அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இது மழைக்காலம், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். இப்போது நிறைய பேரண்ட்ஸை அவங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரும்பொழுது, டாக்டர் என் குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, தொண்டை கரகரப்பு இருக்குது, இருமல் இருக்குது, மூக்குலேருந்து தண்ணி ஒழுதுகிட்டே இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது, காலை நேரத்தில் இவனுக்கு மூக்கடைச்சி தும்மல் அடுக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது, தும்மிக்கிட்டே இருக்கான், அவன் தும்முறதை பார்க்கவே முடியல, கண்ணெல்லாம் செவந்து போயிடுது, கண்ணுலேருந்து தண்ணி மாதிரி கொட்டுது, இருமல் இருக்குது, காது வலிக்குதுன்னு வேற சொல்கிறாங்க, இது வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது, ஸ்கூலில் யாருக்காவது ஒரு பையனுக்கு தொந்தரவு இருந்தால் கூட உடனே இவனுக்கும் வந்துடுது, இவனுக்கு வர்றது மே மட்டும் இல்லாமல் இவனுக்கு ஒரு தொந்தரவு வந்தால் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அந்த இருமல் சளி வர்ற மாதிரி இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா போதும், உடனே இவனுக்கு சளி பிடிச்சி இருமல் வந்து ஜுரம் வந்து நாங்கள் டாக்டர் கிட்ட ஓட வேண்டியதாக இருக்குது. நிறைய ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாச்சு, நிறைய ஆன்டி அலர்ஜிக் மெடிசன்ஸ் கொடுத்தாச்சு, இருந்தாலும் இவனுக்கு அந்த ரெக்கரண்ட் கோல்டு வந்து குறையவே இல்லை அப்படின்றது தான் நிறைய பேரண்ட்ஸுடைய கம்ப்ளைண்ட். கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னாலோ, ரெஃப்ரிஜரேட்டட் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்தாலோ, சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டாலோ, அல்லது சில பழங்கள் சில காய்கறிகள் சாப்பிட்டாலோ, சில உணவுப் பொருட்கள் எடுத்தாலோ ஒரு சில குழந்தைங்களுக்கு தொண்டை கரகரப்பு, இருமல், சளி, மூக்கடைப்பு, மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டுறது, கண்ணு செவந்து போகிறது, மூக்கில் அரிப்பு, காது வலி, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் allergic rhinitis அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை சளி பிடித்தல். அதாவது அவங்களுக்கு நிறைய அலர்ஜி ஆகிறதுனால ஒரு சின்ன தூசு பட்டா கூட உடனே அவங்களுக்கு தும்மல் வந்து மூக்கடைப்பு வந்து மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஃப்ரிட்ஜில் இருந்து ஏதாவது ஒரு பொருள் எடுத்து சாப்பிட்றாங்க, ஃப்ரிட்ஜில் இருந்து ஏதாவது ஒரு உணவுப் பொருள் எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டும். வீட்டில் சமையல் அறையில் வதக்கினாலோ அல்லது பொரிச்சாலோ அந்த ஸ்மெல் பட்டா கூட இவங்களுக்கு தும்மல், மூக்கடைப்பு, சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னாலோ அல்லது வெளியே எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னாலோ அவங்களுக்கு இந்த சளி பிடிச்சி தும்மல், மூக்கடைப்பு, இருமல் எல்லாமே வர வாய்ப்புகள் வந்து உண்டு. அவங்களுக்கு வந்து நிறைய ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, நெபுலைசர் வைப்பாங்க, ஆன்டி அலர்ஜிக் மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. மெடிசன் எடுக்கும்பொழுது சரியாகுது, ஆனால் திரும்ப திரும்ப வருது அப்படின்றது தான் பேரண்ட்ஸுடைய கம்ப்ளைண்ட். இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரி ரெக்கரண்ட் கோல்டோ, காஃபோ அல்லது நேசல் டிஸ்சார்ஜோ, நோஸ் பிளாக்கோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அவங்களுக்கு இம்யூனிட்டியை நம்ம ரைஸ் பண்ணுற மாதிரி symptomatic and constitutional homeopathic medicine கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க இந்த recurrent cold, cough, fever, nasal discharge, nose block ப்ராப்ளம்லேருந்து வெளிவர வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு மூக்கடைப்போ, தும்மலோ, இருமலோ, தொடர்ந்து சளியோ தொடர்ந்து ஜுரமோ வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட காமிச்சு symptomatic and constitutional homeopathic medicine கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்க வாய்ப்புகள் வந்து நிறையவே உண்டு. ஸோ தயங்காமல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, சரியாகும். ஏன்னா நிறைய குழந்தைங்க ஹோமியோ மெடிசன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோமியோ மெடிசனில் பக்க விளைவோ அல்லது வேற விளைவுகளோ கிடையாது. ரொம்ப சேஃப். குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறதும் ரொம்ப ஈஸி. நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹோமியோபதி மெடிசன் மூலமாக டான்சில் சர்ஜரியிலேருந்து அவங்க வெளியே வந்திருக்காங்க. நிறைய குழந்தைங்க ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமாக recurrent cold, cough, fever, tonsillitis பிரச்சனை இதுலேருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ சேஃபான சிஸ்டமை நீங்கள் நம்பி உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். உங்கள் குழந்தை பாதுகாப்பாக வளரும். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.